உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 135 நாட்கள் சனி பகவான் எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாருன்ற டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசி என்பவர்கள். சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு ஆளுமை, ஒரு திறமை, நிர்வாக திறமை கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இந்த சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் போறாரு. அடுத்து வரக்கூடிய 135 நாட்களுக்கு அப்புறம் அஷ்டமஸ்தானத்துல போறாரு. அதனால இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்ப வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் நேர்கதியில பயணிக்க போறார். இந்த நேர்கதியில பயணிக்கும் போது என்னதான் கண்டக சனி அப்படின்னு சொன்னா கூட சில விஷயங்கள்லாம் ஸ்லோவா இருக்கு, அவ்வளவுதான் தவிர எல்லாமே தடுக்கப்படலை, மறுக்கப்படலை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் கண்டிப்பா இப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்க, வேலையில பிரச்சனைகள் இருக்கு, வேலையில நிறைய தொந்தரவுகள் இருக்கு சார், பட் இருந்தாலும் சமாளிச்சுட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்ப போகும்னு தெரியாது எனக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வேலை மாற்றத்துக்கான ஆயத்த பணிகளை இந்த 135 நாட்களை செஞ்சிருங்க. வேலை மாற்றம் பண்ணிடுங்க. இல்லைன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது வேலையில ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், அதனால ஒரு வேலை இழப்புகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 135 நாட்களுக்குள்ள உங்களுக்கு சில நேரத்துல ப்ரெஷர் இல்லை, ஒரு நீண்ட காலமா ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க, ஒரு சின்ன சின்ன நெருக்கடி தான் இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. 135 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, ஒரு ப்ரொமோஷன் வாங்கிக்கிறது எல்லாமே இந்த 135 நாட்கள்ல செய்யறது சிறப்பு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான முயற்சிகளை இப்பவே செய்யலாம். எந்த காரணத்துக்கு கொண்டும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு உள்ளூருக்கு வராதீங்க, நீங்க பிறந்த ஊருக்கு வராதீங்க, அது பிரச்சனையை கொடுக்கும். நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யலாம், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. வெளிநாடு போறது, அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்க, அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா அந்த சனி பகவான் வருகின்ற 135 நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதே மாதிரி தொழில பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இந்த 135 நாட்கள் நடக்கும். இது அப்படியே கண்டினியூ ஆயிடும் அப்படின்னு நினைச்சு நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா மாட்ட போறீங்க, கவனமா இருங்க. இதை நம்பி ஒரு பிசினஸ் நல்லா நடக்குது, இப்ப நல்லா குரோத் இருக்குன்னு நம்பி லோன்ஸ் எல்லாம் தயவு செய்து போகவே போகாதீங்க. அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு இந்த பிசினஸ் நல்லா டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் அஷ்டம சனி காலகட்டத்துல கொஞ்சம் டவுன் ஆகுறதுக்கான சான்சஸ் உண்டு. எல்லாருக்குமே டவுன் ஆகும், வருத்தப்படாதீங்க, டவுன் ஆகும். ஏன்னா சில விஷயங்கள் நடக்கலன்னு அப்படிங்கும்போது கடைசியில வந்து வருத்தப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது. நம்ம வரும் முன்னே நம்ம சில விஷயங்களை ப்ரிகாஷனரி ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பெருசா பிசினஸ் நடக்குது அப்படின்னு நினைச்சு லோன்ஸ்க்கு போகவே போகாதீங்க. புதிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே கை வைக்காதீங்க. ஆசின்வேர் கண்டிஷன்ல இப்போ வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிருங்க, பிரச்சனைகள் வராது. லோன்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா இடம் வித்து வீடு வித்தாத அந்த லோனை கட்டிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். லோன் அதிகமா இருக்கு, இப்பவே வந்து கட்ட முடியாம மாசம் மாசம் வெளில வட கடன் வாங்கி கட்டிட்டு இருக்கேன் சார், தொழில முன்னேற்றம் வந்து நான் கட்டிடலாம் நினைச்சிட்டு இருக்கேன்னா அது வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப கம்மி. அதனால என்னடா இது நெகட்டிவா சொல்றேன்னு நம்ம நினைக்காதீங்க. இது நடக்கக்கூடிய நிலை நிறைய பேருக்கு நடக்குது, அதை முதலே பார்த்துக்கிறது நல்லது. அதனால கவனமா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு அதுல ஏதாவது ஒரு லோனை கட்டிட்டு சேஃபா இருக்கிறது ரொம்ப நல்லது. ப்ராப்பர்ட்டியும் மெயின்டைன் பண்ணணும், நான் சுத்தி இதையும் கடனும் குறைச்சணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 135 நாள்ல நடந்துச்சுன்னா சிறப்பு. இல்லைன்னா அது பிரச்சனைகளை போய் மாட்ட போகுது. அதனால அசிங்கங்கள் அவமானங்கள் படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். லோன் கட்ட முடியாம போகும். அன்னைக்கு ப்ராப்பர்ட்டி ஆக்ஷன் போறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். அதனால ரொம்ப யோசிக்காம இப்ப வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே செய்வது சிறப்பு. அடுத்தது வரக்கூடிய சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள் முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள் இந்த 135 நாட்கள்ல வரன் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு. இந்த 135 நாள்ல பண்ணா என்ன நடக்கும் சார், லேட்டா பண்ணா என்ன நடக்கும் சார் அப்படின்னா 135 நாள்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மனைவியோ கணவனோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வந்ததுக்கு அப்புறம் வரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்படணும். அதனால வாழ்க்கையில அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கேர்ஃபுல்லா இருங்க. இல்ல சார் அது மாதிரி எல்லாம் வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு பாக்குற ஐடியா இல்லைன்னா அடுத்த 2.5 வருஷம் தள்ளி போட்டு பார்க்கறது நல்லது. இல்ல சார் நான் போய் பார்க்கணும், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுன்னா இந்த காலகட்டத்துல செய்வது சிறப்பு.
அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் இந்த ஒரு 135 நாள்ல பேசி தீர்த்துக்கோங்க. இல்ல பிரச்சனை இருக்கு, இதை தீரவே தீராதுன்னு நினைச்சீங்கன்னா அடுத்த வாழ்க்கைக்கு போறேன்னா அது 135 நாள்ல முடிவு பண்ணிருங்க. அதை தள்ளி போடாதீங்க. நீங்க அஷ்டம சனி காலத்துல நீங்க அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. அதனால உங்களுக்கு துன்பங்கள் தான் வரப்போகுது. திரும்ப கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே பிரிவினை இருக்குன்னா அது இன்னும் அதிகமா தான் ஆக போகுது, குறைய போறது இல்லை. அந்த முடிவுகள், அதை சார்ந்த விஷயங்கள்ல முடிவுகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப தெளிவா எடுக்கிறது உகந்த காலம் இந்த 135 நாட்கள். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விற்கணும், இடம் விற்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல பண்ணிடுங்க, சேஃபா இருக்கும். உங்களுடைய பணமும் கையில வந்துடும். அதே நேரத்துல உங்களுடைய கடன் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி சேஃபா அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு நீங்க கடனே இல்லாம இருப்பேன் நான் அப்படின்னு வாழ்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் இருந்ததுன்னா கடன் பட்டார் துன்பம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்னு சொல்ற மாதிரி ஒரு துன்பத்துல உங்களுடைய வாழ்க்கை தடமாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால ஏதாவது லோன்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தா அதெல்லாம் குறைச்சிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைக்கிறது நல்லது. புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக போகாதீங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், புதுசாக நான் வந்து ஏதாவது செய்ய போறேன், புதுசாக பணத்தை போட போறேன், புதுசாக ஷேர் மார்க்கெட்ல இறங்க போறேன், அந்த மாதிரி புதிய திட்டங்கள்லாம் நிறைய வரும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரா மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில அதை மாட்டக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா தெரிஞ்சுங்க, உணர்ந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேஃபா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்ப வரக்கூடிய 135 நாட்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு. நீங்க என்ன வேணா செய்யலாம். நினைச்ச விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும், அவ்வளவுதான் தவிர, ஆனா கண்டிப்பா நடந்தே தீரும். ஆனா அது தாண்டினதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எதெல்லாம் உங்களுக்கு நீங்க ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த 135 நாட்களை செய்து முடிப்பது நல்லது. முக்கியமா கடன் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் இருக்கு அப்படின்னா உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அந்த காலகட்டத்துல பண வரவுகள் தடைபடும், உங்களுக்கு தேவையில்லாத அசிங்கங்கள் வரும், அவமானங்கள் வரும், முயற்சிகள் தடைபடும். இதனால நிறைய பிரச்சனைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு வருகின்ற மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அதனால அதற்கு தகுந்தாற் போல உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடுத்து வரக்கூடிய வருங்காலத்தில் ஏற்படுத்தும்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. மிகப்பெரிய ஒரு விடுதலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு கடந்த ஒரு 6 மாதமாக நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு மனதாகப்பட்டது. பெரிய பெரிய விஷயங்கள்ல ஒரு முயற்சிகளை செய்து அதுல ஒரு தோல்வியை கண்ட அன்பர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ரமாகப்பட்டது உங்களுக்கு நிறைய கடன்களை கொடுத்துருச்சு. சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய வியாதியையும் கொடுத்துருச்சு. ஏன்னா ஒரு விஷயங்களை நீங்க முயற்சி செய்து நீங்க செஞ்சிட்டு இருக்கும் போது அது வேற ஒரு விஷயத்துக்கு திசை திரும்பும் போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தான் என்ன செய்வதென்று செய்வதறியாது நீங்க திகைப்பான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், எந்த திசையை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்கள் உங்களுக்கு ஒரு பொன்னான காலங்கள். ஏன்னா ஏழில் சனி பகவான், ஏழுல சனி பகவான் இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொலை தொடர்பு, ஒரு கம்யூனிகேஷன், ஒரு களத்திரஸ்தானம் அப்படின்ற மாதிரியான நிறைய காரகத்துவங்களுக்கு அந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஹெல்ப் பண்ண போறாரு. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா அது சனி பகவானுடைய பார்வையை முக்கியமாக கொண்டு இந்த 4.5 மாதங்கள் செயல்பட போகுது. இந்த காலகட்டத்துல அந்த சனியினுடைய பார்வை தான் முக்கியமாக செயல்பட போகுது. அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா 3, 7, 10 அந்த மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அடுத்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, நீங்க 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வியாதியினாலேயோ இல்ல கடன்னாலேயோ ஏதாவது ஒரு அவஸ்தையை நீங்க பட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க முயற்சிகள் செய்துட்டு தான் இருக்கிறீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு திசை திரும்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்படி அப்படி எக்ஸாக்டா சொல்றீங்க மேடம், எங்களுக்கு அப்படிதான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு, ஏன்னா இந்த கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்ரம் ஆகுறது சில விஷயங்களை நன்மைகளை கொடுத்தாலும் அந்த தசாபுத்தி படி சில நிறைய அன்பர்களுக்கு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு தேவையில்லாத சம்பவங்களை கொடுத்திருக்கும். நிறைய பேருக்கு லோன்னால நிறைய பிரச்சனைகள், கிரெடிட் கார்டு, EMI இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்திருப்பார். ஏன்னா சில விஷயங்களை நம்ம செய்தாதான் அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவர முடியும்ன்றது அந்த கிரகங்களுக்கும் நம்ம வழிபடுற தெய்வங்களுக்கும் தெரியும். கடனே எடுத்துக்கோங்க, அந்த கடனுக்கு நெருக்கடி கொடுத்தாதான் அதை தேடி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். எப்படியாவது இவனுக்கு நம்ம கொடுத்தணும், ஏன்னா அவன் கொடுத்த தொந்தரவு உங்களுக்கு அப்படி அவமானப்படுத்தி இருப்பான், போன் பண்ணி கத்திருப்பான், வீட்டு முன்னாடி நின்னு கட்டிருப்பாங்க. தேவையில்லாத நம்ம வாங்கின கடனோ பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவு கடன் தான், நம்ம என்னமோ கொடுக்காமலேயே போயிடுவோம் செத்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரிதான் அவங்க பேசியிருப்பாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க. அந்த அளவிற்கு அந்த கடனை அடைப்பதற்குண்டான முழு வழியையும் உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து கொடுத்திருப்பார். இப்ப நிவர்த்தி ஆக போறாரு. என்ன செய்ய போறாரு? கண்டிப்பா அந்த கடனை அடைச்சிட போறார். அந்த கடனிலிருந்து உங்களுக்கு முழுவதுமான ஒரு நிவாரணம் கொடுக்க போறாரு இந்த சனி பகவான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அவர் 9ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண வரவுகளை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து உங்க ராசியையே பார்க்கறதுனால சில வேலை இழப்புகள் இருந்தாலும் திரும்பவும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். உங்களுடைய சுய நலத்தை, அதாவது இது நாள் வரைக்கும் பொது நலமாக இருந்திருப்பீங்க. பொது நலமாக இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்காக எதுவுமே நீங்க செஞ்சுக்கல, மத்தவங்களுக்காக செஞ்சு செஞ்சு அவமானங்களையும் அசிங்கங்களையும் தான் சந்திச்சீங்க நீங்க சிம்ம ராசி என்பர்கள். அதனால இப்போ உங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த 4.5 மாதங்கள். அடுத்து 4ஆம் இடத்தை பார்க்க போறார், சுகஸ்தானத்தை பார்க்க போறார். அப்படி இருக்கும்போது வியாதியிலிருந்து நிவாரணம், கடனிலிருந்து நிவாரணம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளின் தொந்தரவு, திருஷ்டி கோளாறுகள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையவே எப்படி பயணிக்க போறோம், நமக்குன்னு எல்லாமே நடக்குமா, சில நல்ல விஷயங்கள் நடக்குமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, இப்படி யோசிச்சு யோசிச்சே தன்னுடைய வாழ்க்கையை பாதி பேர் பாதி நாட்களை கடந்திருக்கிறீங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்கள் மிகவும் ஒரு புத்துணர்ச்சியான மாதங்களாக இருக்கும். நீங்க இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா பூரம் நட்சத்திர அன்பர்கள் சுறுசுறுப்பாக எப்போதுமே செயல்பட்டு, கையில பர்ஸ்ல காசு இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வருமான வளர்ச்சி, பதவி உயர்வு, இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களைய ஒரு இது வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாம்ப் அடிச்சுட்டு நீங்க தான் அந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாம்ப் அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பூர நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திர அன்பர்கள். உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் சொல்லவே வேண்டாம், எங்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் தான். இது நாள் வரைக்கும் வந்த ஆப்பர்ச்சுனிட்டியில உங்களுக்கு சில இது வாய்ப்புகள் தவற விட்டாலும் இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ல நீங்க தவற விடாம பயணிங்க. கண்டிப்பா அதுல வெற்றின்றது உங்களுக்கு மட்டும்தான் காத்துட்டு இருக்குது. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான நிறைய அவமானங்களை சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் அவமானங்கள், கணவன் வீட்டார்கள் ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்னுடைய சொந்த அம்மாவே என்னை பத்தி புரிஞ்சுக்க கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. என்னை எப்போதுமே ஒரு தேவையில்லாத ஒரு ப்ரெஷருக்கு ஆளாக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க உங்களாகவே செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் மத்தவங்களுக்காக உழைச்சிருப்பீங்க, உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு, உங்களுடைய கணவன் வீட்டாருக்கு, கணவனுக்கு அப்படியா உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட நீங்க எதுவுமே செய்யாம அவர்களுக்கு மட்டுமே தான் நீங்க இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க முடிவு செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஒரு வேலை இல்லாம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி பெண்கள் இப்போ திடீர்னு உங்களுடைய அந்த நேரம் வேலை செய்ய போது, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகக்கூடிய நேரம், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம். சில பேர் சுயமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதையும் நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கும் உண்டான ஒரு தகுந்த நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம தசாபுத்தி படி கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும். ஏன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா தசாபுத்தி நடக்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ ஜோதிட ரீதியாக நிறைய பேர் வந்து ரொம்பவே விழிப்பா இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து தசை நடத்தினா இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விழிப்போட இருக்கிறீங்க. ஆனாலும் அதுல உள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மிகவும் ஆழ்ந்த ஒரு விஷயங்களாக இருக்கும். நம்ம சில விஷயங்களை ஆராய்ந்து சொல்லும் போதுதான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு உண்மையாக தெரியும். அதனால மேலோட்டமாக எதையும் பார்க்காமல் உங்களுடைய ஜாதகத்தை, தசாபுத்தி பலன்களை முழுவதுமாக ஆய்வு செய்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது, எப்படி மாதிரி இருக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறேன். ஏன்னா அடுத்து உங்களுக்கு அஷ்டம சனி வருது. அதனால என்ன நடக்குதுன்றத நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல, என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.